அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் ஓபிஎஸ் அவர்கள் புதிதாக ஒரு கட்சியை தொடங்கியுள்ளதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது உண்மையான தகவலா என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதிமுகவின் உண்மையான விசுவாசி என்ற ஒரு போட்டி நடத்தினால் அதில் ஓபிஎஸ் அவர்களது பெயர்தான் முதலில் இருக்கும். காரணம், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை முதல்வராக ஓபிஎஸ் அவர்கள் பதவியேற்றார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது அப்படியே அந்த பதவியை அந்த உரிய நபரிடம் கொடுத்து ஓபிஎஸ் அவர்களுக்கே தனியான பாராட்டு விழாவையும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு கூவத்தூர் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சசிகலா அவர்கள் முதல்வராக தேர்வு செய்தார். இதுதான் அதிமுக உடைவதற்கு மிக முக்கியமான காரணமாகவே அமைந்தது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலையில் சசிகலா அவர்கள் ஒட்டுமொத்தமாக சிறைக்கு சென்றார். சிறைக்கு சென்ற அடுத்த கணமே அதிமுகவிற்கும் சசிகலாவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று எடப்பாடி அறிவிப்பை வெளியிட்டார். இது ஓபிஎஸ் அவர்களுக்கும் எடப்பாடிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் ஜெயலலிதா அவர்களது சமாதியில் உண்ணாவிரதத்தை இருந்து துணை முதல்வர் பதவியையும் கேட்டு அவருக்கு துணை முதல்வர் பதவியும் கொடுக்கப்பட்டது. காரணம், எடப்பாடி தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக் கூடாது, இதனால் மக்கள் கஷ்டமடைந்து விடக்கூடாது என்பதற்காகவே துணை முதல்வர் பதவி ஒப்புக்கொண்டதாகவும் தெரிய வருகிறது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக தோல்வியடைந்தது. எதிர்க்கட்சி அந்தஸ்து பதவியையும் அதிமுக பெற்றது. எதிர்க்கட்சி தலைவராக ஓபிஎஸ் அவர்கள் வர வேண்டும் என்று பலரும் கூறியிருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அந்த பதவிற்கு தகுதியானவர் என்று அதிமுகவின் பெரும்பான்மையினர்கள் பணத்தை கொடுத்து சரிகட்டி எடப்பாடி அந்த பதவியையும் தக்க வைத்துக் கொண்டார். மேலும் அதற்கு பிறகு அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் சம்பந்தமே கிடையாது. திடீரென்று பொதுச் செயலாளராகவும் பதவியேற்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதிலிருந்துதான் அதிமுக உடைவது உறுதியானது. பல்வேறு விமர்சனங்களும் அதிமுகவின் செயல்பாடுகள் பற்றியான ஒட்டுமொத்த நன்மதிப்பும் தொண்டர்களுக்கு இடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி தற்பொழுது முழுமையாக அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மக்களவை தேர்தலிலும் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வேளையில்தான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணையப் போவதாக சமீபத்தில் எடப்பாடியால் புரளி கிளப்பப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் அதேபோல் ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்க உள்ளார் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்க மாட்டார், எடப்பாடியே அதிமுகவிலிருந்து விரட்டுவார் என்றும் கூறப்படுகிறது.